அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு கண்டு மாடு, ஒரு மாடு சினை மாடு, சரிங்களா? கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 20 டு 25 மாடுகள் எப்போதுமே இருக்கும். அது என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HF மாடு, HF cross, Jersey மாடு, ஜெர்சி கிராஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகளுக்கு தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமான மாடுகள் வச்சிருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மாடை பற்றி நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடு வந்து பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17 டு 18 லிட்டர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் கண்டு ஈனிருக்கு, சரிங்களா? ஒரு அழகான ஒரு காளை கண்டு ஈனிருக்கு. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான பெருவர்க்கமான மாடு. இந்த மாடோட மடி செட்டை பாருங்க. அதே மாதிரி அடியில் இருக்க நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு, மடியில் இருக்க நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்புல உள்ள தூர் எந்த அளவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம வந்து மிஷின் கரையாக இருக்கட்டும், கை இருக்கட்டும், எதுக்குனாலும் எந்த வித பிரச்சனை நல்ல ஒரு மடி சொட்டோட இருக்கு. இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸான மாடுனால இந்த மாட்டில் எஸ்ன பேட்டுக்கு எந்த வித பிரச்சனை இல்லை, ரொம்ப அருமையாகவே இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவல மாடுனால எஸ்ன பேட்டு கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு, சரிங்களா? ரொம்ப யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. கொம்பு இருக்கனால நீங்கள் வந்து பயப்படுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சாதுவான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருனாலும் பால் கறக்கலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. காட்டு மேய்ச்சல் உகந்த மாடு தான், எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. அதனால இந்த மாடோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? இந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு விலை நிலவரம் கேட்டு அதை பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் பார்கென் பண்ணி பேச முடியுமோ அவ்வளோ தூரம் பார்கென் பண்ணி பேசி இந்த மாடு வாங்கிக்கங்க. அடுத்த மாடை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர், சரிங்களா? அந்த மாட்டை மூணு நிறம் அமைஞ்சிருக்கு. என்னென்ன நிறங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, செவலை, வெள்ளை, இந்த மூணு நிறம் அமைஞ்சிருக்கு. இந்த கலர் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு தான், சரிங்களா? இந்த மாட்டை HF Jersey ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாடை அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 டு 19 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினா எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 15 நாள் வரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடி இன்னும் வைக்கவே இல்லை, காப்பை தான் வச்சிருக்கு. முழு பை வச்சுன்னா அந்த அளவு தோரணையாக வைக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு பெருங்கோட்டான பெருவர்க்கமான மாடு. மாடு மடி வச்சாதான் அதோட தோரணை தெரியும். இந்த மாடு காப்பை வச்சிருக்கனால அந்த மாடோட தோரணை அந்த அளவு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாடு நடைய பாருங்க, எந்த அளவு ஊக்கமாக நடக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த அளவு ஊக்கமாக இருக்குது. கால்சியம் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இப்படி மாடுகள் நம்ம வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஈத்து 6 ஈத்து வரை நம்ம வச்சுக்கலாம். நம்ம 2 ஈத்து மாடு வாங்குறதுனால கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஈத்து வச்சிருப்போம். அதுலேருந்து நம்ம கன்றுகள் நல்ல ஒரு நல்ல தரமான புல், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தரமான இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம கன்றுகள் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம பண்ணையை நல்ல லாபகரமாக நம்மளால கொண்டு போக முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு எந்த அளவு இடைவெளி இருக்குது, அந்த காம்பு எவ்வளோ ரோஸ் காம்பில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ சுருக்கு இருக்குது. இவ்வளோ சுருக்கு இருக்கிறத வந்து இன்னும் முழு பை வச்சு அப்படின்னா எந்த அளவு தோரணை வைக்கும், எந்த அளவு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை தேவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டு தேவை, யாருக்குனாலும் ரொம்பவே உகந்த மாடு. சரிங்களா? நல்ல நெத்தியில ஒரு அழகான வெள்ளையோடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான ஒரு சுழி சுத்தமான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாட்டில் எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலைப்பட தேவையில்லை. எதனால ஜெர்சி மிக்ஸ் ஆயிருக்கனால இந்த மாட்டில் எஸ்என்எஃப் ஃபேட்டு பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு பண்ணைக்கு பால் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்தா நமக்கு வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. சரிங்களா? எஸ்என்எஃப் ஃபேட்டு கம்மியாக இருந்தால் நமக்கு ரொம்பவே பால் ரேட்டு கம்மியாக அடிக்கும். HF மாடு மட்டும் வச்சு நம்ம பண்ணையை ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாகவே முடியாது. எதனால முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட பால் தரம் வந்து கொஞ்சம் ஜெர்சி மாடை காட்டிலும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். எஸ்என்எஃப் ஃபேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ரெண்டு மாடு மிக்ஸ் ஆனால் தான் நம்ம வந்து பண்ணையை நல்ல லாபகரமாக கொண்டு போக முடியும். ஏன்னா வெறும் ஜெர்சி மாடை வச்சு நம்ம பண்ணையை ரன் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ரெண்டு மாடுமே இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு பண்ணையை நல்லா லாபகரமாக கொண்டு போக முடியும். அதனால ஜெர்சி மாடும் இருக்கணும், HF மாடும் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறம் உள்ள மாடுகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எஸ்என்எஃப் பிரச்சனை இல்லை. நேரடி கஸ்டமர் நம்ம பால் ஊற்றினாலும் நம்மளோட பால் தரம் நல்லா இருக்கும். எல்லாரும் நம்மகிட்ட வந்து விரும்பி வாங்குவாங்க. மற்ற மாடுகளை சும்மா நார்மலாக எல்லா மாடுமே கெட்டி போட்டிருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட 20 to 25 மாடுகள் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். பட் ஒவ்வொரு மாடுகளாக நீங்கள் பாருங்கள், எத்தனை மாடுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம நேரில் போய் மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்கிறத நம்ம பார்த்து வாங்குறப்போ நமக்கு வந்து ஒரு சிலர் நினைப்பாங்க, நிறைய மாடு இருந்தால் நமக்கு வந்து இந்த மாடை காட்டிலும் வேற ஒரு மாடு பிடிச்சிருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இங்கே வீடியோவில் பாருங்கள், எந்த அளவு மாடுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். மாடை வந்து ஒரு நார்மலான தரையில தான் எல்லா மாடுமே கட்டி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைக்கோல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன தீவனம் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா வைக்கோல் கொடுக்காங்க. ஒரு சில டைமில் தட்டை கொடுக்குறாங்க. அந்த நம்ம சேலம் மாவட்டத்தில் அதிகமான மழை பெஞ்சிட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? நீங்கள் சேலம் மாவட்டத்தில் மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாடை பாருங்க, எந்த அளவு மாடுகளை கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பாருங்க. இந்த மாடு ஒரு நெத்தியில் ஒரு வெள்ளை உள்ள மாடு, நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. இந்த மாதிரி நல்ல நரம்போட்டங்கள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் மாடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே குணத்துலன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே ரொம்ப சாதுவான மாடாக தான் இருக்கும். ஏன்னா குணங்கள் பார்த்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சம்சாட்டை நேரடியாக போய் மாடுகள் வந்து நேரடியாக போய் பார்த்து அவங்ககிட்ட வந்து எல்லாமே கேட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு மாடாக பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வரோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா அதிகமான மாடுகள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஒவ்வொரு மாடாக பார்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குணங்கள் எப்படி இருக்குது, அந்த தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடுது, எல்லாமே ரொம்பவே செலெக்ஷன் பண்ணி தான் ஒவ்வொரு மாடையும் வாங்கிட்டு வராங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
நீங்கள் பாருங்கள், இந்த செவலை நல்ல மாடு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சுத்த செவலை, சரிங்களா? இந்த மாடு ஒரு நல்ல மாடு தான். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா இன்னும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுருக்கு இருக்குது. முழு பை வச்சுனா நல்ல தோரணையான பை வைக்கும். மாடை பாருங்கள், எந்த அளவு இப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாடெலாம் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதே மாதிரி தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நல்ல குணமான மாடு. அடுத்த மாடையும் பாருங்கள். இந்த மாடு அதே மாதிரி தான், நல்ல ஒரு குணமான மாடு. இந்த மாடு முழு பை வைக்கல. முழு பை வச்சாதாங்க அந்த மாடு பார்க்க அந்தளவு தோரணை தெரியும், சரிங்களா? மடி தோரணை வந்து எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, முழு பை வச்ச பிறகு தான் அந்த மடியோட தோரணைகள் தெரியும். அந்த மாதிரி இந்த மாடு ரொம்ப சாதுவான மாடு தான், நல்ல குணத்தில் உள்ள மாடு தான். தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன இரைகள் கொடுத்தாலும் என்ன தீவனம் கொடுத்தாலும் சாப்பிடும். யாருனாலும் பால் கறக்கலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. தூரிகளும் நல்லா இருக்குது, சரிங்களா? தூரி எப்படி இருக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு அருமையான மாடு தான். இந்த மாடும் மடி ஃபுல்லாக வைக்கல. ஃபுல்லாக மடி வச்சாதான் அந்த மாடோட தோரணைகள் தெரியும். நல்ல ஒரு தோரணையான மாடு தான். இந்த மாடு மடியோட பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி எந்த அளவு இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு கம்பீரமான மாடு. எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிற்க பாருங்க, எவ்வளோ ஊக்கமாக இருக்குது பாருங்க. இப்படி மாடுகள் நம்ம வாங்குறப்போ நமக்கு வந்து எந்த வித பிரச்சனை இல்லை. இந்த மாடு தண்ணி குடிக்கும்போது வீடியோ எடுத்துருக்காங்க பாருங்க. தண்ணி குடிக்குமா வைக்குமா அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு அருமையான மாடு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேரான கலர். இந்த வெள்ளை கருப்பு ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் வந்து செவலை வெள்ளை கிடைக்கிறதுக்கு ரொம்ப, கருப்பு வெள்ளையில வந்து ஈஸியாக மாடு கிடச்சிரும். ஆனால் வந்து வெள்ளை செவலையில மாடு கிடைக்க கொஞ்சம் ரேர், சரிங்களா? மாடு இன்னும் முழு பை வைக்கல பாருங்க. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மடி அந்த அளவு பட்டை கிளப்பிட்டு வைக்கும். அவ்வளோ தோரணை இருக்கும். இந்த மாடு குணத்தில் நல்ல ஒரு அருமையான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. ரொம்ப சாதுவான மாடு. இந்த மாடு அதே மாதிரி தான், சரிங்களா? இது ஒரு கொம்பு மாடு. இதுவும் சாதுவான மாடு தான், சரிங்களா? எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப செலெக்ஷன் பண்ணி தான் மாடை வந்து செலெக்ஷன் பண்ணி தான் வாங்குறாங்க. குணங்கள், அது மாடு எப்படி இருக்குது எல்லாமே பார்த்தவங்க டக்குன்னு போய் மாடு வாங்குறதுல ரொம்ப சாதுவான மாடை பார்த்தா வாங்குற. காம்பு இடைவெளி பார்க்குறாங்க, காம்போட தூரி பார்க்குறாங்க, குணங்கள் பார்க்குறாங்க, எல்லாமே பார்த்தா மாடு வாங்குறாங்க. இது ஒரு ஜெர்சி மாடு. அதிகமான ஜெர்சி மாடு தான் சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஜெர்சி மாடு தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் ஜெர்சி மாடு தான் எல்லாருமே விரும்பி வாங்குறாங்க, விரும்பியும் வளர்க்குறாங்க. அதனால அதிகமான ஜெர்சி மாடுகள் இருக்குது. ஏன்னா HF மாடு கம்மியாக தான் எல்லாரும் வாங்குறதுனால தான் இவங்க HF மாடு கொஞ்சம் கம்மியாக வாங்குறாங்க, ஜெர்சி மாடு அதிகமாக வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஏன்னா எல்லாருமே ஃபேட்டு கேட்குறாங்க, எல்லாமே பால் தரம் கேட்குறாங்க. அதனால ஜெர்சி மாடு, ஜெர்சி கிராஸான மாடுகள் நான் அதிகமாக வாங்கி கொடுக்கேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸான மாடு தான். இந்த மாடு நல்ல ஒரு மடியோடு இருக்குது, நல்ல ஒரு மடி தோரணையாக இருக்குது. ஒவ்வொரு காம்புக்கும்